அது ரொம்பவும் அழகா இருந்த ஒரு கிராமம். பச்சை பசேல்னு வயலோட பார்க்க அழகா இருந்த அந்த ஊரோட பேரு சுந்தரகிரி. ஆனா அந்த வருஷம் சரியா மழை பெய்யாததுனால எங்க பார்த்தாலுமே துளி தண்ணி கூட இல்ல. அந்த ஊர்ல இருக்கிற எல்லா ஆறு குளமும் தண்ணி வத்தி போய் காணப்பட்டுச்சு. இப்போதைக்கு உயிரோட இருக்கிற அந்த பயிருங்களை காப்பாத்திக்கணும்னா ஊருக்காரங்க நம்பி இருந்தது அந்த ஊர்ல இருக்கிற கிணத்து தண்ணியை தான். ஆனா அந்த கிணத்துல இருந்து ஊர்ல இருக்கிற எல்லா வயல்களுக்கும் தண்ணி போற விஷயத்துல அந்த ஊரோட தலைவரான நரசிம்மையா ரங்கையாவுக்கு நடுவுல பெரிய பிரச்சனையே வந்துச்சு. ரங்கையா ரொம்ப கோவக்காரன். ஆனா நரசிம்மையா தர்மத்துக்கு கட்டுப்பட்டவரு. நரசிம்மையாவுக்கு ராமையா அப்படிங்கிற ஒரு புத்திசாலி மகன் இருந்தான். அவனுக்கு இப்ப வயசு 37 ஆச்சு. அவன் நல்லா படிச்சவன். ஏதாவது பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அவங்க அப்பாவுக்கு நல்ல யோசனையை சொல்லி அவங்க அப்பாவுக்கு துணையா இருந்தான். அன்னைக்கு அந்த ஊர்ல என்ன முடிவு வரப்போகுதோ அப்படின்னு ஊர்ஜனங்க எல்லாருமே பஞ்சாயத்துல வந்து முடிவுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. நரசிம்மையா, ரங்கையா, கோபால் இன்னும் சில விவசாயிங்க அந்த பஞ்சாயத்துல நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நரசிம்மையா பொறுமையா கம்பீரமா, ரங்கையா, சின்ன வயசுல இருந்து நம்ம ஒன்னாதான் வளர்ந்தோம். இது நம்ம தாத்தா காலத்து கிணறு தான். இந்த வருஷம் நம்ம ஊர்ல வறட்சி எந்த அளவுக்கு நம்மள கொடுமைப்படுத்துதுன்னு உனக்கு தெரியும். அதனால அந்த கிணத்து தண்ணிய நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். அதை கேட்ட ரங்கையா ரொம்ப கோவத்தோட இப்படி சொன்னான். இங்க பாரு நரசிம்மையா, நீ பழைய கதையெல்லாம் பேசுறதுனால எந்த புண்ணியமும் இல்ல. என் வயலுக்கு பக்கத்துல தான் கிணறு இருக்கு. அதனால முதல்ல என்னோட வயலுக்கு தான் கிணத்துல இருந்து தண்ணி அனுப்பணும். என் வயலுக்கு தண்ணி அனுப்புனதுக்கு அப்புறமா மத்தவங்க வயலுக்கு தண்ணி அனுப்புனா போதும். அப்ப அங்க அதை நின்னு பாத்துக்கிட்டு இருந்த கோபால் இப்படி சொன்னான். ஐயா, இப்படி சொன்னா எப்படி? என்னோட வயல்ல இருக்கிற விளைச்சலெல்லாம் காஞ்சு போயிற மாதிரி இருக்கு. முதல்ல என்னோட வயலுக்கு தான் தண்ணியை விடணும். உங்களது 1 ஏக்கரா தான், எந்த 3 ஏக்கரா இல்லையா? அதை கேட்டு ரங்கையா கோவமா, ஏன் கோபால், உனக்கு மட்டும்தான் நஷ்டமா? எனக்கெல்லாம் நஷ்டமாகாதா? கிணத்துக்கு பக்கத்துல இருக்கிற வயலுங்கிறதுனால இது வரைக்கும் எனக்கு அவ்வளவா நீங்க தண்ணி கொடுக்கவே இல்லை. ஆனா இப்போ என் வயலுக்கு தான் முதல்ல தண்ணி வேணும், அவ்வளோதான். நரசிம்மையா பெருமூச்சு விட்டு, ரங்கையா, இப்படி பேசுறது சுத்தமா சரியில்லை. வறட்சி காலத்துல எல்லாருடைய வயலுக்கும் சமமா தண்ணி விட்டாதான் நல்லது. அந்த கிணறு உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஏதாவது ஆதாரம் இருக்கா? பத்திரம் இருக்கா? என்னது பத்திரமா? அந்த காலத்துல பத்திரம்லாம் எங்க இருக்கு? வெறும் வாய் பேச்சு தானே. ஏன் இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியாதா அந்த கிணறு இருக்கிறது எங்க தாத்தாவோட இடம் அப்படிங்கிறது? ரங்கையா, நீங்க ஏதோ வாய்க்கு வந்தபடி சொல்றீங்க, அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்ல. ரங்கையா கோவமா நரசிம்மையா கிட்ட, பாத்தியா நரசிம்மையா, இப்ப ஜனங்க எல்லாரும் என் மேல வராங்க. ஆமா, உன்னோட புத்திசாலி புள்ள ராமையா எங்க வீட்ல இருக்கானா? இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்ல சொல்லு. ஆனா ராமையா இது எல்லாத்தையுமே கொஞ்ச தூரம் தள்ளி இருந்து கேட்டுக்கிட்டு தான் இருந்தான்.
உடனே ராமையாவும் அவங்க அப்பா பக்கத்துல வந்தான். ரங்கையாவை பார்த்து ராமையா சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னான். ஐயா, பிரச்சனை என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப என்ன, தண்ணி யாருக்கு அதிகமா போகணுன்றது தானே உங்க குழப்பம். நான் தீர்த்து வைக்கிறேன். அப்ப ரங்கையா கொஞ்சம் கிண்டலா, வந்துட்டாரு வந்துட்டாரு, டிகிரி படிச்சவரு. சொல்லு சொல்லு ராமையா, எப்பவுமே நீ எல்லாத்தையும் சரியா தானே சொல்வ. இப்போ கிணத்து தண்ணிய எப்படி பங்கு போடுறதுன்னு சொல்லு. அதை கேட்டு ராமையாவும் கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிட்டு, இங்க பாருங்கய்யா, தண்ணிய பங்கிட்டு கொடுக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்ல. இப்ப வறட்சி காலம் இல்லையா? சரி இருங்க, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, நான் ஒரு கேள்வி கேட்கணும். அதை கேட்டு நரசிம்மையா, ஆ கேளுப்பா, இந்த பிரச்சனைக்கு தீர்வு நீ தான் சொல்ல போறேன்னு நினைக்கிறேன். அப்ப ராமையா அங்க இருக்கிற கோபால பார்த்து, கோபால் மாமா, உன்னோட வயல்ல நீ சோளம் போட்டிருக்கல, இப்ப அந்த வயலுக்கு தண்ணி விடலைன்னா எத்தனை நாள்ல அது வீணா போகும்? 3-3 நாள் தான் இருக்கு ராமையா, 3 நாள்ல தண்ணி விடல அப்புறம் விளைச்சல் எல்லாம் வீணா போயிடும். அப்ப ராமையா ரங்கையாவை பார்த்து, ஐயா உங்க வயல் என்ன போட்டிருக்கீங்க? நெல் பயிரிட்டிருக்கேன், ஒரு வாரம் வரைக்கும் தாங்கும். அப்போ கோபால் மாமாவோட வயலுக்கு 3 நாள் தான் இருக்கு, உங்க வயலுக்கு இன்னும் ஒரு வாரம் அவகாசம் இருக்குல்ல? இருக்குதான், ஆனா தண்ணிய விட்டா இப்பவே தர இழுத்துக்கும் இல்லையா, அப்புறம் இல்லாம போச்சுன்னா என்ன பண்றது? சரி, இப்போதைக்கு தண்ணி யாரோட வயலுக்கு போகணும் அப்படிங்கிறது தானே பிரச்சனை. மத்தபடி 2 பேரோட வயலுக்கு நடுவுல இருக்கிறது ஒரே ஒரு வரப்பு. சரி, அந்த வரப்பை பத்தி நாம அப்புறமா யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ராமையா அங்கிருந்து எழுந்திருச்சு கிணத்துக்கிட்ட போனான். இத பாத்துக்கிட்டு இருந்த நரசிம்மையா, ரங்கையா, கோபாலு மத்தவங்க எல்லாருமே அவன் பின்னாடியே போனாங்க. அப்படி ராமையா அந்த கிணத்துக்கிட்ட போய் அந்த கிணத்தை ஒட்டி இருக்கிற மண் வரப்பு யாருடையது அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தான். இங்க இருக்கிற வரப்பை பார்த்தா இந்த கிணத்து தண்ணி போறதுக்கான வழி மாதிரி தான் தெரியுது. சரி, இப்ப இருக்கிற சூழ்நிலையில யாரோட வயலுக்கு தண்ணி அனுப்புறது அப்படிங்கறத பத்தி நாம யோசிச்சுதான் ஆகணும். ஆ, யாருக்கும் நஷ்டம் வராத மாதிரி தீர்வு சொல்லு. ரங்கைய மாமா சொல்றது உண்மைதான். கிணறு அவரோட வயலுக்கு பக்கத்துல தான் இருக்கு. முதல்ல அவரோட வயலுக்கு தண்ணியை விட்டுட்டு அப்புறமா கோபால் மாமாவோட வயலுக்கு தண்ணி விடலாம், சரியா இருக்கும். அதை கேட்டு ரங்கையா ரொம்ப சந்தோஷமா, பாத்திய நரசிம்மையா, ராமையா ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறான். அப்போ மறுபடியும் ராமையா இப்படி சொன்னான். ஒரு நிமிஷம் மாமா, இப்போ உங்க 2 பேரோட வயலுக்கும் தண்ணி நல்லபடியா வரணும் அப்படின்னா நாம பழைய முறைப்படி இப்போ தண்ணியை விட்டாகணும். இது எங்க தாத்தா காலத்துல செஞ்சுக்கிட்டு இருந்தது. ராமையா 2 பெரிய பானைய எடுத்துட்டு வர சொல்லி ஒரு பையன்கிட்ட சொன்னான். அந்த பானையும் வந்துச்சு. இந்த கிணத்துல இப்ப தண்ணி இருக்கு, இந்த பானையில தண்ணி இல்ல. இன்னும் எத்தனை நாளைக்கு வயலுக்கு இந்த தண்ணி வருமோ யாருக்கும் தெரியாது. அதனால வயலுக்கு எவ்வளவு நேரம் தண்ணி விடுறோம்னு இல்லாம எவ்வளவு தண்ணி பாய்ச்சுறோங்கிறத கணக்கு பண்ணணும். அப்படின்னா பானையில எடுத்து ஊத்த சொல்றியா ராமையா? இல்ல, அவ்வளவு கஷ்டம் இல்லைன்னு. ரங்கையா மாமா, உங்க வயல்ல இருக்கிறது நெல்லு தானே? நெல்லுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு அது முளைச்சு வந்தாலே போதும். ஆனா இப்போதைக்கு கோபாலனுடைய வயல்ல சோளம் இருக்கு. அதுக்கு தண்ணி பாய்ச்சல அப்படின்னா சோளம் எல்லாமே வீணா போயிடும்.
ரங்கையா மறுபடியும் கோவமா, பாத்திய நரசிம்மையா, உன் புள்ள கோபாலுக்கே தான் பேசுறான். இல்ல மாமா, கோவப்படாதீங்க. உங்க ரெண்டு பேரும் பக்கமும் இல்ல, நான் தர்மத்தின் பக்கம்தான் இருக்கேன். நீங்க ரெண்டு பேருமே ராவும் பகலுமா உங்க வயல்கிட்ட இருங்க. உங்க வயலுக்கு எவ்வளவு தண்ணி போகுது அப்படிங்கறத பாருங்க. ராமையா ரெண்டு பானையை கொண்டு போய் ரெண்டு பக்கமும் தண்ணி போற இடத்துல அந்த பானையை வச்சுட்டான். இப்போ நாம பழைய காலத்துல நம்ம தாத்தாக்கள் செஞ்சதை தான் செய்ய போறோம். முதல்ல கோபாலனுடைய வயலுக்கு தான் தண்ணி போகணும். எவ்வளவு நேரம்னா 24 மணி நேரம். கோபாலனுடைய வயலுக்கு 24 மணி நேரம் தண்ணி போச்சுன்னா ரங்கைய மாமா நீங்க ஒரு கைப்பிடி மண்ணை இந்த பானையில போடணும். நானே எதுக்கு போடணும்? எதுக்குன்னா அடுத்து உங்க வயலுக்கு தண்ணி விடணும் இல்லையா? நீங்க பண்ண தியாகத்துக்கு இதுதான் அடையாளம். அதுக்கப்புறமா அடுத்து 24 மணி நேரம் ரங்கைய மாமாவோட வயலுக்கு தான் தண்ணி போகணும். அது முடிஞ்சதுன்னா கோபால் நீ வந்துட்டு உன்னுடைய பானையில ஒரு கைப்பிடி மண்ணு போடணும். இது நீ செஞ்ச தியாகம். இந்த ரெண்டு பானையிலையும் மண்ணு ரொம்பி போற வரைக்கும் ரெண்டு பேரும் பக்கத்துல நின்று கவனமா பாத்துக்கிட்டு அந்த மண் பானையில மண்ணை போட்டுக்கிட்டு தான் இருக்கணும். எப்போ ஒருத்தவங்களோட பானையில மண்ணு ரொம்புதோ அடுத்து அவங்களுக்கு தண்ணி போகும். இன்னொருத்தவங்க பானை நிறையிற வரைக்கும் அவங்களுக்கு தண்ணி போய்கிட்டே தான் இருக்கும். அது வரைக்கும் அவங்க பொறுமையா தான் இருக்கணும். அதை கேட்டு நரசிம்மையா, இந்த யோசனை நல்லாதான்ப்பா இருக்கு. அப்போ எல்லாருக்குமே சமமா தான் தண்ணி போகும். அது மட்டும் இல்ல, ரெண்டு பேரும் அடிச்சுக்காம பொறுமையாவும் இருப்பாங்க. தர்மத்தின் வழியில போன மாதிரியும் இருக்கும். ரெண்டு பேரும் அந்த பானையில மண்ணு போடுறதை தான் பார்த்து போடணும். ரங்கையா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, அப்ப கோபாலோட வயலுக்கு தண்ணி முதல்ல போறதுனால முதல்ல ரொம்ப போறது என்னோட பானை தான். அந்த கணக்குப்படி என்னோட வயலுக்கு நிறைய தண்ணி வரும். ஆமா மாமா, ரெண்டு பேருக்கும் சமமா தான் தண்ணி போகும். யாரோட விளைச்சலும் வீணா போறதுக்கான வாய்ப்பே இல்ல. ஏன்னா ரெண்டு வயலுக்கு சமமா தண்ணி போறதுனால விளைச்சல் எல்லாமே நல்லபடியாத விளையும். உங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது. இந்த தீர்ப்பு சரியான தீர்ப்பு தான் அப்படின்னு நான் நம்புறேன். இது உண்மையிலேயே தர்மத்தின் வழியில போறதுதான் ராமையா. உன்னுடைய யோசனை ரொம்ப நல்லா இருக்கு. நீ சொல்றத நான் கேக்குறேன். நீ சொன்னபடியே நாங்க ரெண்டு பேருமே நடந்துக்கிறோம். அப்படி ரங்கையா ராமையாவோட பக்கத்துல போய் அவனுடைய தோளை தட்டி கொடுத்து, ராமையா, உண்மையிலேயே உன்னை பாராட்டி தான் ஆகணும். நான் பழைய காலத்து கணக்கு மட்டும்தான் வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ இந்த காலத்துலயும் தர்மம் நியாயம்னு தான் பேசுற. நீ சொன்ன மாதிரி இன்னையில இருந்து இந்த ரெண்டு பானையை வச்சுக்கிட்டு நாங்க காவல் காத்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல தனி கோபால்கே போட்டோம். ரங்கையா தெளிவா பேசியிருக்கான். வறட்சின்னு வரும்போது எல்லாரும் ஒற்றுமையா இருந்தாதான் நம்ம ஊரை நம்மளால காப்பாத்திக்க முடியும். அப்படி ராமையா சொன்ன அந்த யோசனை அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே பிடிச்சு போச்சு. ரெண்டு பானையோட உதவியால ரெண்டு விவசாயிங்களோட வயலுக்கும் சண்டை சாடி எதுவுமே இல்லாம தண்ணி போக ஆரம்பிச்சுது. ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்காம தண்ணி அவங்களுடைய வயலுக்கு போய் 24 மணி நேரம் எப்ப ஆகுதோ அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி பழைய முறைய புது தலைமுறை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துச்சு. அப்படி ராமையாவோட பேரு அந்த ஊர் முழுக்க நல்லபடியாவே பரவுச்சு.
அப்படி அந்த வருஷம் வறட்சி வந்தாலும் கூட அந்த ஊரோட விவசாயிங்க ஒற்றுமையா இருந்ததுனால யாருக்கும் நஷ்டம் வராம எல்லாருக்குமே விளைச்சல் நல்லபடியா வந்துச்சு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, எப்போ நம்ம ஊருக்கு பிரச்சனை வந்தாலும் ஊர்ஜனங்க எல்லாரும் ஒற்றுமையா ஏதாவது ஒரு தீர்வை தேடி நம்மளுடைய விளைச்சலை நாம காப்பாத்திக்கணும். ஒற்றுமையா இருக்கும்போது எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் நாம அதை தாண்டி வர முடியும். ஒற்றுமை இல்லாத இடத்துல பிரச்சனைங்க தான் அதிகமா வந்துகிட்டு இருக்கோம்.